படிமானம்.
நண்பர்களுக்கு வணக்கம். அறிமுக உரை மற்றும் வாழ்த்துரை வழங்கிய வழங்க இருக்கக்கூடிய மூத்த படைப்பாளிகள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமான ஒரு மாலையை நான் அதை பார்க்குறேன். கிருஷ்ணமூர்த்தி அண்ணனோட முதல் சிறுகதை தொகுப்பு பிடிமானம் ரொம்ப மனசுக்கு நெருக்கமான தமிழ் இலக்கிய சூழலில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சிறுகதை தொகுப்பு. கிருஷ்ணமூர்த்தி அண்ணனுக்கு, எழுத்தாளர் கிருஷ்ணமூர்த்தி அண்ணனுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். புழுதி பதிப்பகத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்படியான ஒரு முக்கிய கூடுகையில் எனக்கு ஒரு அறிமுக உரை வாய்ப்பு கொடுத்தமைக்குமே ரொம்ப நன்றி. வெவ்வேறு கண்ணோட்டங்களில் விரிவான பார்வைகளில் இதற்கு முன்னாடி பேசின தோழர்கள் எல்லா பேருமே கதைகளை குறித்து சொன்னாங்க. நான் சில விஷயங்களை பகிர்ந்துக்கிறேன். திருவண்ணாமலை மண் வந்துட்டு எனக்கு வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமான மனதுக்கு நெருக்கமான ஒரு நிலப்பரப்பு. இதனுடைய வெயில், இதனுடைய இந்த நிலத்தினுடைய மழை வந்துட்டு வாழ்வு முழுக்க கூடவே வரக்கூடிய ஒன்று. இந்த பிடிமானம் தொகுப்பில் வரக்கூடிய பத்து கதைகளுமே திருவண்ணாமலையை சுற்றி இருக்கக்கூடிய அந்த வெளிச்சம் படாத அந்த கிராமங்களில் இருக்கக்கூடிய அடித்தட்டு உழைக்கும் மக்கள், அவர்களுடைய அன்றாடங்கள், அவர்களுடைய நம்பிக்கைகள், அவர்களுடைய நாட்டார் சடங்குகள், அவர்களுடைய உழைப்பு, தொழில், பொருளாதாரம், இது எல்லாத்தையுமே தன்னுடைய அசலான வாழ்விலிருந்து எடுத்து அப்படியே ஒரு அப்பட்டமாக முன் வச்சிருக்கிறார் இந்த பத்து கதைகள்லையுமே. பத்து கதைகள் வரக்கூடிய பெண்கள் வெவ்வேறு விதமான பெண்கள். பக்கத்து வீட்டு ரகசியத்தை அறிய துடிக்கக்கூடிய ஒரு பெண்ணாகட்டும், குழந்தை இல்லாததுனால சமூக குடும்ப அழுத்தங்களை தாங்கிட்டு இருக்கக்கூடிய பெண்ணாகட்டும், குழந்தையை வச்சுட்டு கணவனை இழந்த பின்னாடி இரண்டாவது கணவனுக்கு அவளை தொந்தரவு பண்ணக்கூடிய அதே சமூக குடும்ப அழுத்தமாகட்டும், ஆண்டாள் பாசுரங்களை உயிராக பாவிக்கக்கூடிய பெண்ணாகட்டும், தாலியை சாணியில் வச்சு தட்டி கிணத்துல வந்து செத்து போகிற அந்த நொண்டிப்படையல் பெண்ணாகட்டும், தன்னுடைய தலைச்சம்பிள்ளையை வந்துட்டு சாக கொடுத்துட்டு அதை ஆலமர காட்டுக்குள்ளே எரிக்க கொடுத்துட்டு ஆஸ்பத்திரியில் படுத்து கிடந்த அந்த அருககணம் பெண்ணாகட்டும், இப்படி சொல்லிட்டு போன அந்த பத்து கதைகளையுமே கடைசியாக அந்த கொடை கதையில் வரக்கூடிய அந்த நல்லதங்காள் மாதிரி அவன் நல்லதங்காளாக தான் எனக்கு தெரிஞ்சான். எச்சில் ஊற ஊற அந்த அரளிக்காய்களை பக்கத்திலே பார்த்துட்டு இருந்த குழந்தைகளோட தாயாகட்டும், அந்த பெண்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஒரு அசலான ஒரு உருவாக்கப்பட்ட பெண்களாகவே இல்லை. நம்மளுடைய குடும்பம் நம் நம்ம பார்த்து வளர்ந்து கேட்ட அந்த பெண்கள் தான். அவங்க ரொம்ப ஒரு திடகாத்திரமான பெண்களாக நான் பார்த்தேன் இந்த பத்து கதைகள்லையுமே.
இந்த மனிதர்கள் இதை தாண்டி அந்த மனிதர்கள் எல்லா பேருமே இந்த திருவண்ணாமலையினுடைய இயற்கை பல்லுயிரத்தின் பல்லுயிர் கூட ரொம்ப ரொம்ப தொடர்பாக இருக்கிறாங்க. அவங்களுடைய கோபம், அழுகை, சந்தோஷம், காமம், துடிக்கதையில வரக்கூடிய அந்த உடலுக்குள்ள ஒரு காமமே துடியா மாறக்கூடிய விஷயமாகட்டும், எல்லாமே திருவண்ணாமலை சுற்றி இருக்கக்கூடிய அந்த இயற்கை சூழலோட தொடர்பு படுத்தி பார்க்க முடியுது. ஏன்னா கிருஷ்ணமூர்த்தி, எழுத்தாளர் கிருஷ்ணமூர்த்தி வந்துட்டு இந்த தொகுப்பு முழுக்க திருவண்ணாமலைக்கு மேலே இருக்கக்கூடிய சூரியன் நிலவை வந்துட்டு விதவிதமாக பதிவு பண்ணியிருக்கிறார். அது தோன்றி மறையக்கூடிய வெவ்வேறு நிறங்கள், அந்த நட்சத்திரங்கள் மினுங்கக்கூடிய வெவ்வேறு மினுங்கல்கள் ஆகட்டும், விதவிதமான அகல்கள் சுடர்கள் ஆகட்டும், எல்லா மனிதர்களுமே தொகுப்புல வரக்கூடிய பால் பேதமின்றி வரக்கூடிய எல்லா மனிதர்களுமே ஏதோ ஒரு தருணத்துல முடிவெடுக்க முடியாம உட்காந்துருக்கப்ப, உடஞ்சு உட்காந்துருக்கிறப்ப, ஏதோ ஒரு கோபத்துல உட்காந்துருக்கும் பொழுது இந்த மலையவே வெறிச்சு பார்க்குறாங்க. அந்த மலையிட்ட தங்களை ஒப்பு ஒப்பு கொடுக்குறாங்க. அந்த மலையோட அமைதியை படிக்க முயற்சி பண்றாங்க. திடீர்னு வானத்தை பார்த்து கும்பிடுறாங்க, வலசை போகக்கூடிய பறவைகளை பார்த்து கும்பிடுறாங்க. அந்த மனித குணநலன்கள், குணாதிசய மாற்றங்களை செடி கொடிகளோட, ஆஹ் காலையில மலரக்கூடிய பூவோட, அது வதங்கி இருக்கக்கூடிய இலைகளோட ஒப்பிட்டு பேசுறது ரொம்ப அபாரமான ஒன்றா நான் பார்க்குறேன். இந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு புறம் இயற்கையினுடைய பல்லுயிர், ஒரு புறம் அடித்தட்டு மக்களுடைய வாழ்வு, இன்னொரு புறம் அவங்களுடைய கொந்தளிப்பான மன ஓட்டங்கள், இது மூணையுமே வடிவ ரீதியாகவும் அதை வழங்கிய விதத்திலையுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான கதைகள். ஒவ்வொரு கதையுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதில் சில விஷயங்களை மட்டும் நான் சொல்லிடுறேன். குறிப்பாக மந்திர கல்வெட்டு அந்த கதை வந்துட்டு ஒரு நாட்டார் தெய்வ காளியினுடைய சாமியாடியா இருக்கக்கூடிய தாத்தா தன்னுடைய பேத்திய அடுத்த சாமியாடியா பார்க்க விருப்பப்படுறாரு. ஆனா அவளோ கன்னியாஸ்திரியாக ஆசைப்படுறா. அவ வீட்டு வாசல்ல இருக்கக்கூடிய மந்திர கல்வெட்டுக்கும் இந்த நிலத்துல ஒரு வாய்மொழி கதையா இருக்கக்கூடிய ஒரு ஒரு பல காலத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு நோய் தொற்றுல இறந்து போன மக்கள் கதையை சொல்லக்கூடிய அந்த கல்வெட்டு இருக்கு. அந்த கல்வெட்டினுடைய எழுத்து வரி வடிவங்கள் வந்துட்டு அவளுக்கு ரொம்ப பித்து கொடுத்துக்கிட்டே இருக்கு. தாத்தா நம்மளை காளியாத்தா சாமியாடியா பார்க்கணும்னு ஆசைப்படுறாப்புல, நம்ம கன்னியாஸ்திரி ஆகணும்னு ஆசைப்படுறோமே அப்படின்னு அவனுக்குள்ள ஒரு ஊடாட்டம் இருந்துகிட்டே இருக்கும். இது இடையில தாத்தாவுக்கும் அந்த குடும்பத்துக்கும் ஆகாது. ஏன்னா அவங்க முன்னாடியே கிறிஸ்தவ மதத்துக்கு மாறி இருப்பாங்க. அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடம் வரும். ஆஹ் கதை ஓட்டம் போய்கிட்டே இருக்கிறப்பயே அந்த சின்ன பொண்ணுகிட்ட அந்த கன்னியாஸ்திரி சொல்லுவாங்க. அந்த சின்ன பொண்ணுக்கு பயங்கர மென்டலாக அந்த கன்னியாஸ்திரி இருக்கும் பொழுது கன்னியாஸ்திரி சொல்லுவாங்க, முன்னாடி நான் உங்கள் தெருவில் வந்துட்டு ஜெபம் பண்ணும் பொழுது தெரு மூலைக்கு மூலைக்கு நின்று நாங்கள் ஜெபம் பண்ணோம். எதை சொல்லி பண்ணோம்னா, நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய முதலாளிமார்கள்ட்ட கூலியை உயர்த்தி கேளுங்க, தைரியமாக கேளுங்க, அதனால வராத பார்த்துக்கரலாம் அப்படின்னு ஒரு ஜபத்தை முன்னாடி வைப்பாங்க. அது கதையில ரொம்ப முக்கியமான இடமா நான் பார்த்தேன். ஒரு கிறிஸ்தவம், ஒரு வாய்மொழி கதை, ஒரு கல்வெட்டு, ஒரு நாட்டார் தெய்வ சடங்கு, இது எல்லாத்தையுமே கலவையாக கொடுத்த விதம் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாகவும் முக்கியமான கதையாகவும் எனக்கு பட்டது. துடி கதையில வந்துட்டு அந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த அந்த ஆண் பெண் கதையை வந்துட்டு அவங்களுடைய வறிய நிலையிலிருந்து உடல் ரீதியான துடிநிலையை நீங்கள் முன் வச்சும் பொழுது ஒரு தோழமை சொற்கள் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஒரு வாசிப்பு கிளர்ச்சியாக மட்டும் அந்த கதை அடங்கி போகாம அதனுடைய அரசியலை நம்ம இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. அந்த காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். ஒரு ஒரு வட்டார அளவிலான கதைகள் எழுதும் பொழுது அதன் மீது செலுத்தப்படுகிற அரசியலை இன்னும் தீரமாகவும் இன்னும் வெளிப்படையாகவும் நம்ம பேசலாம் தான் நினைக்கிறேன். மற்றபடி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தொகுப்பு. கிருஷ்ணமூர்த்தி அண்ணன் வந்துட்டு அடுத்தடுத்து படைப்புலகத்தில் ரொம்ப செழிக்கணும்னு நான் விருப்பப்படுறேன். நிச்சயமாக வாசக மனங்களை சென்றடையும். இந்த கதையில வரக்கூடிய மனிதர்கள் மலையை பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி, இந்த இயற்கையை பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி கிருஷ்ணமூர்த்தி அண்ணன் இந்த மலை, இந்த இயற்கை, இந்த பறவைகள், செடி கொடிகள் பார்த்துக்கிட்டே இருக்கு. அவருக்கு மனிதர்களையும் அவர்களுடைய வாழ்க்கையும் பாடுகளையும் எழுத சொல்லி மௌனமாக சொல்லிக்கிட்டே இருக்கு. கிருஷ்ணமூர்த்தி அண்ணன் அதை தக்க வச்சுக்கிட்டு படைப்புகளை மாற்றிக்கிட்டே இருக்கணும்னு நான் விருப்பப்படுறேன். முக்கியமான தொகுப்பை கொடுத்ததுக்கு எழுத்தாளர் கிருஷ்ணமூர்த்திக்கு, புழுதி பதிப்பகத்துக்கு, நண்பர்கள் எல்லா பேத்துக்குமே என்னுடைய வணக்கம், நன்றி, மகிழ்ச்சி.